மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி இரண்டு, ஹஜ், ஆயத்து இருபத்தைந்து முதல் ஐம்பது வரை. நிச்சயமாக எவர் நிராகரித்துக் கொண்டும் உள்ளூர் வாசிகளும் வெளியூர் வாசிகளுமாக சமமாக இருக்கும் நிலையில் மனித சமுதாயத்திற்கு எதனை நாம் ஆக்கியிருக்கின்றோமோ அந்த தூய்மையான இல்லத்தையும் மேலும் அல்லாஹ்வுடைய பாதையையும் தடுத்து கொண்டும் இருந்தார்களே அவர்களுக்கும், மேலும் யார் அதிலே அநியாயம் செய்வதன் மூலம் வரம்பு மீற விரும்புகிறானோ அவனுக்கும் நோவினை தரும் வேதனையிலிருந்து அனுபவிக்குமாறு நாம் செய்வோம். நாம் இப்ராஹிமுக்கு வாழும் இடத்தை அமைத்து, நீர் எனக்கு எவரையும் இணை வைக்காதீர், என்னுடைய வீட்டை மேன்மைப்படுத்துவோருக்கும் அதில் பணிவுடன் நடப்போருக்கும் இறைவனுக்கே முற்றிலுமாக அடிபணிவோருக்கும் அதன் தூய்மையை பேணிக் கொள்வீராக என்று சொல்லியதை ஹஜ்ஜை பற்றி மக்களுக்கு அறிவிப்பீராக. அவர்கள் நடந்தும் வெகு தொலைவிலிருந்தும் மெலிந்த ஒட்டகங்களின் மீதும் உம்மிடம் வருவார்கள். தங்களுக்குரிய பலன்களை அடைவதற்காகவும் தேவையின் போது அல்லாஹ் அவர்களுக்கு அளித்துள்ள நாற்கால் பிராணிகள் மீது அவன் பெயரை நினைவு கூர்வதற்காகவும். எனவே அதிலிருந்து நீங்களும் உண்ணுங்கள், கஷ்டப்படும் ஏழைகளுக்கும் உண்ணக் கொடுங்கள். இன்னும் அவர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து நீங்கியவர்களாக தங்கள் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி இறைவன் அளித்த வீட்டை மேன்மைப்படுத்தவும் வேண்டும். இதுவே. மேலும் அல்லாவின் தூய்மையை யார் மேன்மைப்படுத்துகின்றாரோ அச்செயல் அவருக்கு அவருடைய இறைவனிடத்தில் சிறந்ததாகும். இன்னும் நாற்கால் பிராணிகளில் உங்களுக்கு அறிவிக்கப்பட்டதை தவிர உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. ஆகவே விக்கிரகங்களின் மாயையிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். அன்றியும் பொய்யான சொல்லையும் நீங்கள் விலக்கிக் கொள்ளுங்கள்.
அல்லாஹ்வுக்கு எதனையும் இணை வைக்காது அவனுக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக இருங்கள். இன்னும் எவன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றானோ அவன் வானத்திலிருந்து விழுந்து பறவைகள் அவனை வாரி எடுத்துச் சென்றது போலும், அல்லது பெரும் காற்றடித்து அவனை வெகு தொலைவிலுள்ள ஓரிடத்திற்கு அடித்துக் கொண்டு சென்றது போலும் ஆகிவிடுவான். இதுதான் எவர் அல்லாவின் அத்தாட்சிகளை மேன்மைப்படுத்துகின்றாரோ நிச்சயமாக அது உள் அச்சத்தால் ஆகும். அவ்வத்தாட்சிகளில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உங்களுக்கு பலனுண்டு. இன்னும் மீளுமிடம் சங்கையான வீட்டின் பால்தான் உள்ளது. இன்னும் கால்நடைகளிலிருந்து அல்லாஹ் அவர்களின் தேவைகளுக்கு ஆக்கியுள்ளவற்றின் மீது அல்லாவின் பெயரை அவர்கள் நினைவு கூர்வதற்காகவே தியாகம் செய்வதை ஒவ்வொருவருக்கும் ஆக்கியிருக்கின்றோம். ஆகவே உங்கள் இறைவன் ஒரே இறைவன்தான். எனவே அவனுக்கே நீங்கள் முற்றிலும் வழிபடுங்கள். உள்ளச்சமுடையவர்களுக்கு நீர் நற்செய்தி கூறுவீராக. அவர்கள் எத்தகையோர் என்றால், அல்லாஹ் என நினைவூட்டப்பட்டால் அவர்களுடைய இதயங்கள் அச்சத்தால் நடுங்கும். அன்றியும் தங்களுக்கு ஏற்படும் துன்பங்களை பொறுமையுடன் சகித்துக் கொள்வோராகவும் இறை வழிபாட்டை நிலை நிறுத்துவோராகவும் நாம் அவர்களுக்கு அருளியுள்ளவற்றிலிருந்து அளிப்போராகவும் இருப்பார்கள். இன்னும் ஒட்டகங்கள், அவற்றை உங்களுக்காக அல்லாவின் அடையாளங்களிலிருந்தும் நாம் ஆக்கியிருக்கின்றோம். உங்களுக்கு அவற்றில் நன்மை உள்ளது. எனவே அவை நிற்கும்போது அல்லாவின் பெயரை தியானிப்பீராக. பிறகு அவை தங்கள் பக்கங்களில் சாய்ந்து கீழே விழுந்து அதன் பின் அவற்றிலிருந்து நீங்களும் உண்ணுங்கள், திருப்தியாய் இருப்போருக்கும் இறப்போருக்கும் உண்ணக் கொடுங்கள். இவ்விதமாகவே நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அவற்றை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். குர்பானியின் மாமிசங்களோ அவற்றின் இரத்தங்களோ அல்லாவை ஒருபோதும் அடைவதில்லை. ஆனால் உங்களுடைய உள்ளச்சம்தான் அவனை அடையும். அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழி காண்பித்ததற்காக அவனை நீங்கள் மேன்மைப்படுத்தும் பொருட்டு இவ்வாறாக அவற்றை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான்.
ஆகவே நன்மை செய்வோருக்கு நீர் நற்செய்தி கூறுவீராக. நிச்சயமாக அல்லாஹ் நம்பிக்கை கொண்டவர்களை பாதுகாத்துக் கொள்கின்றான். நம்பிக்கை விரோதம் செய்பவர்களையும் நன்றி கெட்ட மோசக்காரர் எவரையும் நிச்சயமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை. போர் தொடுக்கப்பட்டோருக்கு அவர்கள் அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதனால் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அவர்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ் பேராற்றல் உடையவன். இவர்கள் நியாயமின்றி தம் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். எங்களுடைய இறைவன் ஒருவன்தான் என்று அவர்கள் கூறியதை தவிர மனிதர்களில் சிலரை சிலரை கொண்டு அல்லாஹ் தடுக்காதிருப்பின் ஆசிரமங்களும் கிறிஸ்தவ கோயில்களும் யூதர்களின் ஆலயங்களும் அல்லாவின் பெயர் அதிகமாக தியானிக்கப்படும் மஸ்ஜிதுகளும் அழிக்கப்பட்டு போயிருக்கும். அல்லாவுக்கு எவன் உதவி செய்கின்றானோ அவனுக்கு திடமாக அல்லாவும் உதவி செய்வான். நிச்சயமாக அல்லாஹ் ஆற்றல் மிக்கோனாகவும் மிகைத்தோனாகவும் இருக்கின்றான். அன்றியும் இவர்கள் இவர்களுக்கு நாம் பூமியில் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தால் இவர்கள் அல்லாவுக்கு முற்றிலும் அடிபணிவார்கள். தூய்மையானவற்றை தாராளமாக கொடுப்பார்கள். நன்மையான காரியங்களை செய்யவும் ஏவுவார்கள். தீமையை விட்டும் விலகுவார்கள். மேலும் சகல காரியங்களின் முடிவும் அல்லாவிடமே இருக்கின்றது. இவர்கள் உம்மை பொய்யாக்க முற்பட்டால் நிச்சயமாக இவர்களுக்கு முன்னால் நூஹுடைய சமூகத்தாரும் ஆது சமூது கூட்டத்தினரும் பொய்ப்பிக்கவே முற்பட்டார்கள். இன்னும் இப்ராஹீமுடைய சமூகத்தினரும் லூத்துடைய சமூகத்தினரும் மத்தியன் வாசிகளும் இன்னும் மூசாவையும் பொய்ப்பிக்கவே முற்பட்டனர். எனினும் நான் நிராகரிப்பவர்களுக்கு அவகாசம் கொடுத்து பின்னர் நான் அவர்களை பிடித்தேன். என் தண்டனை எப்படி இருந்தது?
அநியாயம் செய்த எத்தனையோ ஊர்களை நாம் அழித்திருக்கின்றோம். அவற்றின் முகடுகள் மீது அவை விழுந்து கிடக்கின்றன. எத்தனையோ கிணறுகள் பாழடைந்து கிடக்கின்றன. எத்தனையோ வலுவான மாளிகைகள். அவர்கள் பூமியில் பிரயாணம் செய்து பார்க்கவில்லையா? அவர்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய உள்ளங்களும் செவியேற்கும் காதுகளும் உண்டாகியிருக்கும். நிச்சயமாக கண்கள் குருடாகவில்லை, எனினும் நெஞ்சுக்குள் இருக்கும் இதயங்கள்தாம் குருடாகி கிடக்கின்றன. வேதனையை அவர்கள் அவசரமாக தேடுகிறார்கள். அல்லாஹ் தம் வாக்குறுதிக்கு மாறு செய்வதே இல்லை. மேலும் உம்முடைய இறைவனிடம் ஒரு நாள் என்பது நீங்கள் கணக்கிடுகின்ற ஆயிரம் ஆண்டுகளைப் போலாகும். அநியாயங்கள் செய்து கொண்டிருந்த எத்தனையோ ஊர்களுக்கு நான் அவகாசம் கொடுத்தேன். பின்னர் அவற்றை பிடித்துக் கொண்டேன். மேலும் என்னிடமே மீளுதல் இருக்கின்றது. மனிதர்களே, நான் உங்களுக்கு தெளிவாக எச்சரிப்பவனாகவே இருக்கின்றேன் என்று நீர் கூறுவீராக. எனவே எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு மன்னிப்பும் கண்ணியமான உணவும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ்.